ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம வந்து பூசணிக்காய் ஒன்று வந்து ஃப்ரெஷ்ஷாக எங்கள் பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்க. அது ஆக்சுவலி சமைக்க போகிறேன். ஐ மீன் எங்கள் அக்கா தான் கொடுத்தாங்க, அது இன்றைக்கி சமைக்க போகிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது வேர்க்கடலை எண்ணெய்ன்றதுனால எப்பவுமே இப்படி தான் நுரைச்சின்னு இருக்கும். இப்போ வந்து பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா? இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அதிகமாக சமைச்சிட்டே இருந்தால் இந்த மாதிரி கருப்பாக தாங்க ஆகும். இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். பூசணிக்காய்க்கு அதிகமாக உப்பு போடக்கூடாதுங்க, கொஞ்சம் உப்பு போட்டாவே நல்லா கருகி, ஏன்னா இனிப்பான வெஜிடபிள் அது. இப்போ வந்து தேவையான அளவு மிளகாப்பொடி ஆட் பண்ணி, ஆக்சுவலி காஞ்ச மிளகா பச்சை மிளகா எது இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆனால் மிளகாப்பொடி மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க மிளகா போட்டால், அதனால். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து பூசணிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பழுத்த பூசணிக்காய் இல்லை, நல்லா காய் தான். ஓகேங்களா? நல்லா இப்போது கிளறி விட்டுக்கலாம். நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. பூசணிக்காயிலே வந்து நிறைய தண்ணி வரும், அதனால நம்ம கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆட் பண்ணால் அது வந்து நீட்டு வந்துடும். ஓகேங்களா? இப்போ மூடி வச்சுட்டா ஒரே ஃபைவ் மினிட்ஸில் வெந்துருங்க. நெக்ஸ்ட்டு கடலக்கொட்டை வேர்க்கடலை தூள் போட்டு இறக்கிடலாம். பூசணிக்காய் நிறைய பேருக்கு காய் காயாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் நல்லா குழையாக வெந்தால் பிடிக்கும். எங்களுக்கு கொஞ்சம் நல்லா பூசணிக்காய் பூசணிக்காவாக இருந்தால் தான் பிடிக்கும். பாருங்கள், நல்லா கிளறி கொதிக்குது, ஒரே ஆவியில் வெந்துருங்க. பூசணிக்காயெலாம் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். இது வந்து நாட்டுக்காய்ங்க, ஓகேங்களா? அதனால நம்ம வந்து இந்த காய்கறி என்றைக்குமே மிஸ் பண்ணக்கூடாது. ராகி ரொட்டி, கம்பு ரொட்டி, சப்பாத்தி, இதுக்கு ஒயிட் ரைஸ்க்கே அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் வேணால் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா, ஏன்னா பார்த்தோன்னே இது என்னடா இப்படி இருக்குன்னு சில பேருக்குலாம் பிடிக்காது. ஆனால் சமைச்சு பாருங்கள். இப்போ நான் சொல்கிற மெத்தட்லேயே சமைச்சு பாருங்கள், செமையாக இருக்கும். அப்போல்லாம் எங்கள் அம்மா சமைக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி தான் இடித்து கொட்டுவாங்க ஃபைனலாக எல்லாமே. ம் மறந்துட்டு ஞாபகம் வந்துடுச்சு. எங்கள் அம்மா தக்காளிலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒன்லி எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு காயை போட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா காய் வெந்த பிறகு கடலக்கொட்டை தூளை வந்து இடித்து போட்டுருவாங்க, அவ்வளோதான். ஆனால் நம்ம வந்து ப்ராப்பராக எல்லாமே போட்டு வதக்கி அதுக்கப்புறம் தான் குக் பண்ணுறோம். எங்கள் அம்மா வந்து இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் போட மாட்டாங்க.
ஓகேங்களா? நான் வந்து இந்த மெத்தட் செஞ்சு பாருங்கள், இது செம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா விதமான டேஸ்ட்டும் இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். தண்ணி கம்மியாக தான் ஆட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி விட்டுடுச்சு. இதுதான் பூசணிக்காய். ஆனால் தண்ணி வற்றிடும். எங்கள் அம்மா செஞ்ச மெத்தட் நான் நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மெத்தடு. நாங்கள் அந்த மெத்தட்லேயே தான் சாப்பிட்டு வளர்ந்தோம். இதுவே வித்தியாசமாக இருக்குது. இங்கே வந்து நான் கற்றுக்கிட்டது இந்த தக்காளி வெங்காயம் ஆட் பண்ணுறதெல்லாம். உங்களுக்கு எந்த மெத்தடு பிடிக்குதோ நீங்கள் அந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பூசணிக்காய் வெந்துருச்சு. இப்படின்னா இப்படி பார்த்தீங்க, இப்படி கட் பண்ணிங்கன்னா அப்படியே கட் ஆகும். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா கட் ஆகுது பார்த்தீங்களா? முடிஞ்சிச்சு. இப்போது வேர்க்கடலை தூள் போட்டு இறக்கிடலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு தான் போடணும், நைஸாக போடக்கூடாது. இந்த மாதிரி தேவையான அளவுக்கு போடலாம். நிறைய போட்டாலும் ஒரு மாதிரி கெட்டி ஆகிடும். தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. பிடிச்சிருந்தா போட்டுக்கோங்க, இல்லைன்னா கம்மியாகவும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வேர்க்கடலை தூள் போடாமையும் சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஃபைனலாக பூசணிக்காய் பிரட்டல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. Thank you.